ராம விஜயம் பாகம் இருபத்தி இரண்டு. பஞ்சவடிக்கு வந்ததும் ஒரு புதரின் பின்னால் ராவணன் மறைந்து கொள்ள அவனது மாமன் மாரீசன் ஒரு அழகிய மானாக தன்னை மாற்றிக்கொண்டு இங்கும் அங்குமாக தாவி குதித்து விளையாட்டு காட்டத் தொடங்கினான். அந்த அழகிய மானை பார்த்த சீதை ராமனை பார்த்து, அன்பனே, அந்த மானை பார், எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதன் தோலை கொண்டு ஒரு எடுப்பான இடுப்புடை அணிந்து கொள்ள விரும்புகிறேன் என வேண்டினாள். தன் மனைவியின் விருப்பத்தை கேட்ட ராமன் அதை நிறைவேற்ற எண்ணி தனது வில்லை எடுத்து பாணம் தொடுத்து அந்த மானை குறிவைத்தான். சட்டென அந்த மான் அங்கிருந்து ஓடத் தொடங்கியது. ராமனும் அதை பின்தொடர்ந்து ஓடினான். பர்ணசாலையிலிருந்து வெகு தூரம் அவ்விருவரும் சென்றதும் புதருக்கு பின் மறைந்திருந்த ராவணன் ராமனைப் போல தன் குரலை மாற்றி லக்ஷ்மணனின் கவனத்தை திருப்ப வேண்டி, லக்ஷ்மணா, என்னை காப்பாற்று, லக்ஷ்மணா, என்னை காப்பாற்று, நான் ஆபத்தில் மாட்டிக்கொண்டேன் என ஓலமிட்டான். இந்த கூக்குரலை கேட்ட சீதை லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, எனது அருமை ராமன் ஆபத்தில் மாட்டிக்கொண்டான் போலிருக்கிறது. நான் இப்போது அவனிட்ட ஓலத்தை கேட்டேன் என பதட்டத்துடன் சொன்னாள். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ராமனை யாராலும் வருத்த முடியாது. இதோ இது ஏதோ கெட்ட எண்ணத்துடன் செய்த ஒரு அசுரனின் சூழ்ச்சி என நினைக்கிறேன் என லக்ஷ்மணன் அவளுக்கு சமாதானம் சொன்னான். அதை கேட்ட சீதை, இவ்வளவுதானா நீ உன் அண்ணன் மேல் கொண்டிருக்கும் அக்கறை? எனது ராமன் ஆபத்தில் சிக்கியிருக்கும் போது நீ அவனுக்கு உதவ மறுக்கிறாய். உனது அண்ணன் இறந்து போக வேண்டும், அதன் பின் நீ என்னை மணந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உனது எண்ணமாக இருக்குமோ என நான் அஞ்சுகிறேன் என்ற வார்த்தைகளை கொட்டினாள். இதை கேட்ட லக்ஷ்மணன் மிகவும் மனம் வருந்தி கண்ணீர் விட்டு அழுதான். பர்ணசாலையை சுற்றி தனது அம்பினால் ஒரு கோடு வரைந்து விட்டு, நான் இப்போதே ராமனை தேடி அவனை காப்பாற்ற செல்கிறேன். நான் வரும் வரைக்கும் இந்த கோட்டை தாண்டி செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். அப்படி சென்றால் உனக்கு பேராபத்து வரக்கூடும் என சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றான். லக்ஷ்மணனும் வெகு தூரம் சென்றதும் புதரின் பின்னால் மறைந்திருந்த ராவணன் தன்னை ஒரு துறவியாக மாற்றிக்கொண்டு சீதை இருந்த பர்ணசாலை கதவின் வழியை எட்டி பார்த்துவிட்டு, இங்கே யாரேனும் இருக்கிறார்களா? நான் மிகவும் பசியால் வாடுகிறேன். யாரேனும் வெளியே வந்து இந்த துறவிக்கு உணவளிப்பது என்னும் புண்ணிய செயலை செய்ய மாட்டீரா என தீனமாய் வேண்டினான். இந்த தீனக்குரலை கேட்டு மனமிளகிய சீதை குடிசையை விட்டு வெளியே வந்து, ஐயா, தயவு செய்து இங்கே அமருங்கள். என் கணவர் ராமன் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். அவன் வந்தவுடன் உங்களது தேவைகளை குறைவின்றி நிறைவேற்றுவான் என அன்புடன் சொன்னாள். ராமன் வரும் வரையில் என் பசி காத்திருக்காது. அதுவரையில் நான் உயிரோடு இருப்பேன் என நினைக்கவில்லை. நீயே ஏதேனும் சிறிது உணவளித்தால் நான் உன்னை வாழ்த்துவேன் என ராவணன் பதிலுக்கு சொல்லி பூமியில் விழுந்து புரண்டு பசியால் துடிப்பவனைப் போல நடித்தான். அதைக் கண்டு பயந்து போன சீதை லக்ஷ்மணன் வரைந்த கோட்டை தாண்டி சென்று அவனுக்கு உதவி செய்ய நெருங்கினாள். சட்டென எழுந்த ராவணன் அவளை கெட்டியாக வளைத்து பிடித்துக் கொண்டு, பயப்படாதே, இலங்கையின் அரசனான ராவணன் நான்.
நான் உன்னை இப்போது என் அரண்மனைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். சத்தம் போடாமல் என்னுடன் வா என்றான். அவனிடமிருந்து திமிரிய சீதை தரையில் விழுந்து புரண்டு தன்னை இருந்த இடத்திலேயே விட்டு விடுமாறு அலறினாள். ஆனால் அவளது கண்ணீரும் ஓலமும் ராவணன் மனதை கொஞ்சமும் இளகச் செய்யவில்லை. அவளை ஒரு ரதத்தில் ஏற்றி இலங்கையை நோக்கி புறப்பட்டான் ராவணன்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.